TubeTamil வணக்கம். காலை நேரம் இலங்கையில் ஒலித்திருக்கின்ற நல்ல செய்திகளினுடைய தொகுப்பு. முதலாவது, சீனாவினுடைய தூதுவர் வடக்கு மக்கள் பரந்துபட சிந்தித்து வாக்களித்திருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் நாங்கள் வடக்கு மக்களுடன் இணைந்து செயற்பட தயார் என்றும் யாழ்ப்பாணத்தில் வைத்து கூறியிருக்கின்றார். கற்கோவளம் இராணுவ முகாமினால் கைப்பற்றப்பட்டிருந்த பொதுமக்கள் நிலங்கள் 14 நாட்களுக்குள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று வந்திருக்கின்ற அறிவிப்பும் நேற்று முதல் அதை விடுவிப்பதற்கான வேலைகள் துரித கதியில் நடைபெறுவதும் அடுத்த முக்கிய செய்தியாக இருக்கின்றது. பாராளுமன்றத்திற்கு தேர்வானவர்களுக்கு கிடைக்கின்ற சம்பளம் என்ன, இந்த சம்பளத்தை பெற்று நடைமுறையில் அவர்கள் வாழ்கின்ற வாழ்வு என்ன, இந்த வாழ்க்கைக்கும் சம்பளத்திற்கும் இடையே இருக்கின்ற வேறுபாடை அறிவதற்கு ஏற்ற வகையில் அவர்களுடைய சம்பளமும் கொடுப்பனவுகளும் பகிரங்கமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கைக்கு $200 மில்லியன் கடனாக வழங்குவதாக அறிவித்திருப்பது இப்போதைய நிலையில் ஒரு நம்பிக்கை குரலாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல விடயங்கள் கடந்த 24 மணி நேரங்களில் சிறப்புடையவையாகவும் முன்னேற்றமுடையவையாகவும் நடைபெற்றிருக்கின்றன. முதலாவது, சீன தூதுவர் ஜி ஹென்கொங் கூறியிருக்கும் கருத்து, வடக்கு மக்கள் இப்பொழுது குறுகலாக சிந்திக்காமல் பரந்துபட சிந்தித்திருக்கின்றார்கள் என்றும் தேசிய மக்கள் சக்திக்கு அவர்கள் வழங்கியிருக்கின்ற ஆதரவு பாராட்டப்பட வேண்டிய ஒன்று என்றும் தெரிவித்திருக்கின்றார். வடக்கு மக்களுக்கு சினோபாம் தடுப்பூசிகள், உணவுப் பொருட்கள், வலைகள் என்று பல பரந்துபட்ட உதவிகளை செய்திருக்கின்றோம். மேலும் உதவிகளை செய்ய விரும்புகின்றோம். வடக்கு மக்களுடன் நண்பர்களாக இருக்கவே நாங்கள் விரும்புகின்றோம் என்று கூறிய அவர், இந்த இடத்தில் இந்தியாவையும் நினைக்க வேண்டும். இந்தியா அருகிலுள்ள அயல் நாடு, பாரம்பரிய தொடர்புகளை இலங்கையுடன் கொண்ட நாடு. அந்த நாட்டுடன் இலங்கை கொண்டிருக்கும் உறவுகளும் அந்த நாடு இலங்கையுடன் கொண்டிருக்கும் உறவுகளும் முதலீடுகளும் வரவேற்கப்படக்கூடியவை என்றும் அவற்றிற்கு சீனா எதிரானது அல்ல என்ற பொருள்பட தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். ஏற்கனவே சீனா நாங்கள் எங்களுடைய பணியை பார்க்கின்றோம், இந்தியா தங்களுடைய பணியை பார்க்கலாம், இலங்கையில் இருவரும் செல்லலாம் என்ற கருத்தை கொண்டிருந்தது. மீன் கூடையுடன் ஒருதி நடந்து சென்றால் அவளின் பின்னால் இன்னொருவன் நடந்து சென்றான். அவளின் நோக்கம் வேறு, இவனின் நோக்கம் வேறு. ஆனால் இந்த இருவருக்கும் இடையே பொதுவில் போனது சாலை என்று தமிழகத்தில் உள்ள ஒரு கவிஞர் எழுதிய கவிதையை போல இந்த கருத்து இருந்தது. சீன அரசு எடுக்கின்ற முடிவுகளை எல்லாம் இலங்கை அரசு மதிக்கின்ற காரணத்தினால் இலங்கை மீது தங்களுக்கு அன்பு இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது முக்கியமான மாற்றமாகும். 1995ஆம் ஆண்டு முதல் இலங்கை வடபகுதி கற்கோவளம் பகுதியில் தனியார்களினுடைய காணிகளை சுவீகரித்து நடத்தப்பட்டு கொண்டு வந்த இராணுவ முகாமை எதிர்வரும் 14 தினங்களுக்குள் மூடிவிடுங்கள் என்று அரசாங்கம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இதற்கமைய அந்த இராணுவ முகாமை மூடி நிலங்களை சொந்த மக்களிடம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு முக்கியமான விடயமாகும். இதுபோல மற்ற இடங்களிலும் மக்கள் பறிகொடுத்த நிலங்களை அரசு வழங்க வேண்டும் என்கின்ற குரல்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. இது நல்லதொரு செயலாகும். இதற்கு முன்னர் இருந்த அரசுகள் ஏன் இதை செய்யவில்லை என்ற கேள்விகளும் இருக்கத்தான் செய்கின்றது. இலங்கை என்ற நாடு அமைதியான ஒரு பாதையில் திரும்பி இருப்பதும் நிதி நிறுவனங்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கி இருக்கின்றது. ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கைக்கு 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இது கடனாக வழங்கப்பட்டாலும் கூட முன்னைய காலங்களில் கடனை வழங்குவதற்கு கூட உலகம் தயங்கி நின்ற ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது துணிந்து கடனை வழங்க முன்வந்திருப்பதானது இந்த நிதி விவகாரங்களில் ஒரு மாற்றம் வருவதற்கான முதலாவது சமிக்ஞையாக இருக்கின்றது. நிதியை தவறாக கையாண்டார்கள், பாராளுமன்றத்தில் ஊழல் நடைபெற்றது என்கின்ற குற்றங்கள் கடந்த காலங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டன. இப்பொழுது இதை ஆரம்பத்திலேயே தடுப்பது போல பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீரா கூறியிருப்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான அடிப்படை சம்பளம் 54,000 ரூபாய். அதுபோல ஒவ்வொரு பாராளுமன்ற கூட்டத்தொடரிலும் கலந்து கொள்ள ஒரு நாளைக்கு 2,500 ரூபாய் மேலதிக எலவன்ஸ், குழு கூட்டங்களில் கலந்து கொள்ளுகின்ற பொழுது 2,500 ரூபாய் எலவன்ஸ். அதுபோல பாராளுமன்றத்தில் இருந்து 40 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ஒருவர் இருந்தால் அவருக்கு பாராளுமன்றத்தினால் கட்டப்பட்டிருக்கின்ற விடுதி வழங்கப்படும். 108 விடுதிகள் இவ்வாறு கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த விடுதிகளுக்கான வாடகை வெறும் 2,000 ரூபாயாகவே இருக்கின்றது. ஆனால் தண்ணீர் மின்சார கட்டணங்களை இவர்கள் செலுத்த வேண்டும். இதுபோல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்களுடைய கொடுப்பனவில் அதற்கான கழிவுகளை செய்வதற்கான ஓர் இணக்கப்பாடும் ஏற்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். எனவே 54,000 ரூபாய் சம்பளம், அத்தோடு 2,500 ரூபாய் ஒரு நாளைக்கான எலவன்ஸாக இருந்தால் அதை வைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையும் அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கும் இடையே இந்த சம்பளத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய அளவு என்ன, இதை மீறிய ஓர் ஆடம்பரம் இருக்குமாக இருந்தால் அங்கு ஏதோ தவறு இருக்கின்றது என்பதை அறிவதற்கு இது துணையாக அமைவதையும் மறுப்பதற்கு இல்லை. இலங்கை அரசினுடைய அமைச்சரவையில் 2 தமிழர்கள் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது மாத்தறையை சேர்ந்த சரோஜா சாவித்திரி போல்ராஜ் என்பவர் மகளிர் விவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இரண்டாவதாக யாழ்ப்பாணத்தில் இருந்து ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் கடல் தொழில் அமைச்சராக. ஆனால் தமிழர்களுக்கு கடல் தொழில் அமைச்சு, இந்து கலாச்சார அமைச்சு என்று ஏற்கனவே வழங்கப்பட்ட அமைச்சுக்களில் இருந்து ஒரு மாற்றத்தை ஏன் செய்யவில்லை என்பது ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் புதிய அமைச்சர்களுக்கான செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 19 பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஒரு Tamil பேரை காண முடிகின்றது. ஏ விமலேந்திர ராஜா என்பவர் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சகத்திற்கான செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அமைச்சகத்தினுடைய செயலாளர் பதவிகளில் நியமிக்கப்படுபவர்களே மிகப்பெரிய திறவுகோலாக அமைகின்றார்கள். நிர்வாகத்தை சீர் செய்வதற்கு இவர்களே அமைச்சர்களுக்கு உதவியும் செய்கின்றார்கள். அமைச்சர்களைப் போல ஒரு சிறந்த அதிகாரம் இவர்களுக்கு இருக்கின்றது. எனவே அமைச்சர்களை சரியான வழியில் நடத்துகின்ற இந்த பணியை இந்த 19 பேரும் எப்படி செய்ய போகின்றார்கள் என்பதை அடுத்து வரும் நாட்களில் காணக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தேர்தல் கண்காணிப்பு குழு வழங்கிய அறிக்கையில் இலங்கையில் அமைதியான முறையில் சிறந்த முறையில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது என்று தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றது. இதுபோல கண்காணிப்பு குழுவில் ஈடுபட்ட ஜுன்பெல் குழுவும் அதே கருத்தை வெளியிட்டு அறிக்கை சமர்ப்பித்திருக்கின்றது. இலங்கையில் அதிகமான அசம்பாவிதங்கள் இல்லாமல், பாராளுமன்ற தேர்தலில் மோசடிகள் இல்லாமல் சீரான ஒரு முறையில் அது நடைபெற்றிருப்பதாக இவர்கள் அளித்திருக்கும் வாக்குமூலமானது ஜனநாயகத்தை நோக்கிய பயணத்தில் இலங்கைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு முக்கியமான துருப்புச் சீட்டாக இருக்கின்றது. இந்த அறிக்கைகள் சாதாரணமானவை அல்ல. இந்த அறிக்கைகளை ஆதாரமாக வைத்து உலக நாடுகளினுடைய முதலீடுகளை வரவேற்பதற்கு இது துணையாக அமையும். எப்பொழுதும் பாராளுமன்ற தேர்தல் பக்கச்சார்பின்றியும் இயல்பாகவும் ஊழலின்றியும் நடைபெறுகின்ற போது மட்டும்தான் உலக நாடுகள் ஒரு நாட்டை திரும்பி பார்க்கும். மார்க்சிச கட்சி ஒன்று வந்திருக்கின்றது என்று வெறுமனே கூறிவிட்டு ஓடிவிட முடியாது. அந்த கட்சியினுடைய ஜனாதிபதியின் தலைமையில் சிறப்பாக காரியங்கள் நடைபெறுகின்றதாக இருந்தால் மார்க்சிசமாகட்டும் முதலாளித்துவமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரியான ஒரு நிர்வாகத்தை தர முடியுமாக இருந்தால் அது வெற்றி வழியாகவே அமையும். அந்த வகையில் இன்று காலையில் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்றிருக்கின்ற நல்ல செய்திகளின் தொகுப்பாக இது இருக்கின்றது. இதுபோல நாளையும் மேலும் பல நல்ல செய்திகள் மலரும் என்ற நம்பிக்கையுடன் காலை நேர வானம் யாழ்ப்பாணத்தில் மழையாக பொழிந்து கொண்டிருக்கின்றது. நேற்று இரவிலிருந்து தொடர் மழையாகவே இருக்கின்றது. மழைக்குள்ளும் மக்களினுடைய வாழ்க்கை விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பறவைகள் பாடுகின்றன, பூக்கள் பூத்திருக்கின்றன, கவிஞர்கள் கவிதைகளை எழுதுகின்றார்கள். காலை நேர யாழ்ப்பாணம் மகிழ்வுடன் மலர்ந்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் நமது புதிய காரியாலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.